கதை கேட்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இன்று கம்பராமாயணத்தில் கௌதம முனிவரால் கல்லாகி போன அகலிகை ராமனது திருவடிப்பட்டதனால் உண்மை உருவடைந்த வரலாற்றை கூறும் பகுதியைத்தான் நாம் இன்னைக்கு கேட்க போறோம். மணி அறமாகவும் சந்தனம் அகில் ஆகியவை முளைப்பூணாகவும் வஞ்சி மலர்கள் மேகலையாகவும் ஆற்று மணல் படிவு கூந்தலாகவும் நீர்பாயும் வாய்க்கால்கள் ஒலிக்கும் சிலம்பாகவும் கொண்டு விளங்கும் சோனை என்னும் யமுனை ஆற்றை ராமன், லக்குவன், விஸ்வாமித்திரர் ஆகிய மூவரும் பார்த்தாங்க. கதிரவன் அவர்களுக்கு குளுமை செய்பவன் போல மேலை கடலில் மறைந்தாரு. அவர்கள் அந்த ஆற்று நிலத்தை கடந்து ஒரு சோலையை அடைந்தாங்க. திருமாலின் உந்தியில் பிரம்மன் தோன்றியது போல தாமரை மலர கதிரவன் முளைத்தான். அங்கிருந்து சென்ற அவர்கள் கங்கை சூடிய சிவன் தலையில் கொன்றை பூத்திருப்பது போல தோன்றும் காவிரி ஆறு போல் தோன்றும் கங்கை ஆற்றை கண்டாங்க. அடுத்து உலத்தியர் கண்ணிழலை நீரில் பார்த்த நாரை கயல் மீன் என்று எண்ணி கவ்வி பார்த்து நானும் வயல்கள் நிறைந்த மிதிலை நாட்டை மூவரும் அடைந்தார்கள். மதகில் பாயும் நீர் முழவின் ஒளியைப் போல ஒளி எழுப்பியது. அசோகம் பூக்கள் விளக்கு எரிவது போல பூத்தன. பூக்களில் தேன் உண்டு பாடும் வண்டுகள் யாழிசை கூட்டின. மயில்கள் ஆடின. காவி மலர் போன்ற கண் கொண்ட உலத்தியர் பார்வை தூதால் உழவர் மயங்கினர். நடையைக் கண்ட அன்னம் உலத்தியரை தன் இனம் என எண்ணிக்கொண்டது. உலத்தியர் உரையை கேட்ட குயில்களும் அவ்வாறே தம் இனம் என்று எண்ணிக்கொண்டன. உலத்தியர் வயலில் ஓயாமல் நடப்பதால் வயலிலுள்ள பூக்கள் உறங்கினாலும் பறவைகள் உறங்குவதில்லை. எருமை சொரிந்த பால், உதிர்ந்த மாம்பழத்தின் அழுகிய சாறு, கரும்பில் கட்டிய தேன் ஒழுகும் நரை இவையே நீரில் கலந்திருந்தன. மங்கையர் அரங்கினில் ஆடுவர். யாழும் முழவும் முழங்கும். இதனை கேட்டு பயந்து வாழை மீன் கமுகம் பாலை வரை எழும்பி துள்ளி குதிக்கும். மகளிரும் பறவைகளும் நீரில் குளிப்பர். அப்போது கடலை கடைவது போல நீர் அலைமோதும். மலர்களை வண்டினம் குடையும். இப்படிப்பட்ட மிதிலை நாட்டின் மதிலுக்கு வெளியில் கருங்கல் மேட்டு பரப்பு ஒன்றினை மூவரும் பாக்குறாங்க. ராமன் நடந்து சென்ற புழுதி அங்கிருந்த கல்லில் பட முனிவன் சாபத்தால் கல்லாய் கிடந்த அகலிகை தன் பழைய வடிவம் எடுத்து எழுந்து நிற்கிறாள். ராமர் விஸ்வாமித்திரரை பார்க்க விஸ்வாமித்திரர் அவள் யார் என்று கூறுகிறார். வான்கங்கையை மண்ணுலகுக்கு கொண்டு வந்த மரபில் வந்த மைந்தனே, தேவர் கோமான் இந்திரனுக்கு உடம்பில் ஆயிரம் கண்கள் தோன்றும்படியும் இவள் கல்லாகும்படியும் கௌதம முனிவன் சாபம் தர கல்லாகி நின்றவள் இவள் என்று விஸ்வாமித்திரர் அகலிகையை பற்றி சொல்றாரு. முனிவர் சொல்வதை கேட்ட ராமன், என் ஐயனே, இவள் இவ்வாறு கல்லாக கிடந்தது இவளது ஊழ்வினையினாலோ அல்லது இடையில் நேர்ந்ததோ அப்படின்னு கேக்குறாரு. முனிவரும் சொல்ல தொடங்குறாரு. குளிசப்படை கொண்ட இந்திரன் அகலிகையின் கணவனாகிய முனிவன் இல்லாத போது மான் போல் மருண்டு நோக்கும் அகலிகையை விரும்பினான். அகலிகையின் கண் வேலும் மன்மதன் அம்பும் இந்திரனை தாக்கின. ஒரு நாள் முனிவனை வெளியில் செல்லுமாறு செய்தான். முனிவன் உருவத்தோடு அகலிகையின் முன் தோன்றினான். அகலிகை அவள் கணவன் முனிவன் என்று எண்ணி தடுப்பது தக்கது இல்லை அப்படின்னு நினைச்சு அவன் விருப்பத்திற்கு சம்மதித்தாள். அப்போது முக்கண் சிவன் போன்ற முனிவன் அங்கு வந்துவிட்டான். முனிவனை கண்ட அகலிகை நடுக்கத்துடன் நின்றாள். இந்திரன் பூனை வடிவம் கொண்டு நழுவி ஓடத் துணிந்தான். கௌதம முனிவர் இந்திரனை சினந்து பார்த்தார். உன் உடம்பெல்லாம் பெண் குறி கண்கள் ஆயிரம் தோன்றற்றும் என்று சாபமிட்டார். அவ்வாறே அவன் உடம்பு ஆயிற்று. இந்திரன் போன பின் கல் ஆகுக அப்படின்னு அகலிகைக்கும் சாபமிட்டாரு. அவள் முனிவர் காலடியில் வீழ்ந்தாள். பிழைக்கு பொறுத்தல் வேண்டும், இதற்கு முடிவு அருள வேண்டும் என்று அகலிகை முனிவனை வேண்டிக் கொண்டாள். கௌதம முனிவர் தசரத ராமன் கால் புழுதிப்பட்டு இந்த கல் உருவம் நீங்குவாயாக என அருளினார் அப்படின்னு சொல்லி அகலிகையின் வரலாற்றை விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்றாரு. தாடகையை கொன்றபோது உன் கைவண்ணத்தை நான் கண்டேன், இப்போது கல்லை பெண்ணாக்கிய போது உன் கால் வண்ணத்தை இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் ராமரை புகழ்ந்தாரு. ராமர் இனி முனிவன் அருள் உண்டாகுமாறு நடந்து கொள் அப்படின்னு சொல்லி அகலிகையிடம் சொன்னாரு. அகலிகையும் ராமரை வணங்கி நிக்கிறா. அகலிகையோடு மூவரும் கௌதமன் இருப்பிடம் போறாங்க. மைநிறம் கொண்ட ராமன் காலடி புழுதி மேனியில் பட்டதும் அகலிகை பெண் உருவம் பெற்றாள். இவள் நெஞ்சத்தில் பிழையில்லாதவள், இவளை அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் கௌதமனுக்கு சொல்றாரு. பிரம்மன் போன்ற கௌதமரும் அதனை நெஞ்சில் ஏற்றுக்கொள்கிறார். கௌதமரை வணங்கி அகலிகையை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு மூவரும் மிதிலை மதிலில் கிடங்கை அடைந்தாங்க.
இத்துடன் அகலிகை படலம் முடிந்தது. அடுத்ததாக மிதிலை காட்சி படலம் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.